ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கை துணை போக வேண்டிய இடத்தில் போய்விட்டார். நீ எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம். இருவரும் ஒன்றாக இணைந்து சந்தோஷமாக வாழக்கூடிய காலமும் தருணமும் இப்பொழுது ஒன்றாக சேர்ந்து விட்டது. உங்களுக்கான நேரம் வரும் என்று காத்து கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது அதற்கான சரியான நேரமும் காலமும் நன்றாக வந்துள்ளது. இருவரும் ஒன்றாக இணைந்து பல இடங்களுக்கு செல்ல போகின்றீர்கள். உன்னுடைய துணை வந்து சேர்ந்த இடம் என்னுடைய ஆலயம்தான். என்னுடைய ஆலயத்தில் வந்து உனக்காக காத்து கொண்டிருக்கின்றார். என்னிடம் மனம் விட்டு வேண்டினார். என் துணையுடன் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. வாழும் வாழ்க்கையை நரகமாக தோன்றுகின்றது. என் மீது அவர் அன்பு அதிகமாக வைத்திருக்கின்றார். நானும் அவர் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்றேன். இருந்தும் சண்டை ஏற்படுகின்றது, பிரிவு ஏற்படுகின்றது. என்ன காரணம் என்று புரியாமல் நாங்கள் இருவருமே தவித்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. எப்படியாவது எங்களை ஒன்றாக இணைந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ செய்யுங்கள் அப்பா என்று உன் துணை மனம் விட்டு உருகி வேண்டினார். எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனை எங்களுக்குள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் எங்களுக்குள் தனிப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்றவர்களாலேயே எங்கள் வாழ்க்கைக்குள் அதிகப்படியான பிரச்சனைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அனைத்தும் எப்படியாவது சரியாகிவிட வேண்டும் அப்பா. நாங்கள் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிச்சயம் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன் தங்கமே. நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியாக வாழப்போகின்றீர்கள். உன் துணை சென்று விட்டார் என்று சொன்னதும் வேறு எங்கோ சென்று விட்டார் என்று தவறாக நினைத்து விட்டாய் அல்லவா? இந்த தவறான புரிதலினால்தான் இருவருக்குள்ளும் அதிக அளவிற்கு பிரச்சனை ஏற்படுகின்றது. இனி யாரை தேடியும் யாரும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்காகவும் யாரும் காத்திருக்கவும் வேண்டாம். இருவரும் ஒரே வீட்டில் ஒன்றாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழப் போகின்றீர்கள். உன் அப்பா நான் உனக்கு உத்தரவாதம் தருகின்றேன். வாழும் வாழ்க்கை இனி உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். நீயும் அப்படித்தான் நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஏதாவது ஒரு சங்கடங்கள், மனக்கசப்புகள் வருகிறது என்று நினைக்கின்றாய். கணவன் மனைவி என்று இருந்தால் பிரச்சனைகள் அனைத்தும் வருவது இயல்புதான். அதற்காக பிரிவு ஒரு நிரந்தரமான முடிவாக இருக்காது. அது ஒரு தற்காலிகமான முடிவுதான். இனி அந்த பிரிவு கூட ஏற்படாமல் நான் உங்களை பார்த்து கொள்கின்றேன். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.